வணக்கம்ப்பா. கேஸ் ட்ரபுளு, வயிற்று பொறுமல், சாப்பிட்டது ஜீரணமாகலை அப்படிங்கும்போது ஒரு சிரமமாக இருக்கும். அந்த நேரத்தில் வந்து அஷ்டசூரணம் வீட்டிலேயே நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். 8 அஷ்டம்னா 8 பொருள்களை கொண்டு செய்யக்கூடியதான் அஷ்டசூரணம். அது வந்து நான் வீடியோ கூட போட்டிருக்கேன், பார்த்து நீங்கள் செய்யலாம். அது என்னென்ன பொருள்னு இப்போ நான் சொல்கிறேன். சுக்கு, மிளகு, திப்பிலி, சீரகம், கருஞ்சீரகம், ஓமம், பெருங்காயம், இந்துப்பு. இப்படி 8 இதுகளையும் இந்த உப்பை தவிர மற்றதெல்லாம் ஒரே அளவாக எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு தனித்தனியாக வறுக்கணும். வறுத்து உப்பு வந்து தேவையான அளவு, இந்துப்பு போட்டால் ரொம்ப நல்லது. அப்படி உங்களுக்கு இல்லை அப்படின்னா நீங்கள் கல்லுப்பு கூட தேவையான அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். ரொம்ப அது ஒரே அளவாக போட்டால் ரொம்ப உப்பு கேட்கும். அதனால் அப்படி செஞ்சு நீங்கள் மிக்சியில் போட்டு அடித்து நல்லா நைஸாக அடித்து சளிச்சு கூட நீங்கள் வச்சுக்கலாம். வலிச்சு காற்று போக டப்பாவில் வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த வயசான காலத்தில் வந்து இது சரியாக கோளாறு வரத்தையும் செய்யும். அப்போ சாப்பாட்டுக்கு பிறகு எந்த நேரம் நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும், இல்லை சாப்பிடாமலேயே நம்மளுக்கு பசி எடுக்குது அப்படிங்கும்போது, பசி எடுக்கலை அப்படிங்கும்போது நம்ம அதை ஒரு ஸ்பூன் சுடுதண்ணியில் கலந்து நல்லா சூடாக குடிச்சிட்டா அந்த வாயு பிரச்சனை, இப்போ சரி பொறுமல், செரிமான பிரச்சனை எல்லாமே சரியாகும். உங்களுக்கு அது செய்ய முடியலையா, கஷ்டமாக இருக்கா, சித்த மருந்து கடைகளில் நீங்கள் அஷ்டசூரம்னு கேட்டால் கிடைக்கும். அதை நீங்கள் வாங்கி வீட்டில் வச்சுக்கலாம். நம்ம வீட்டிலையும் செஞ்சுக்கலாம். செய்கிறதா இருந்தால் நான் வீடியோ போட்டிருக்கேன். வீடியோனா அப்போ போட்டது, முந்தி போட்டது, அதை நீங்கள் பார்த்து நீங்கள் அந்த அஷ்டசூரணத்தை செஞ்சு வச்சுக்கலாம்.